أبدا على حبيبك خير الخلق كلهم.
நாளும் ஒரு நபிமொழி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பின்வருமாறு அறிவிக்கிறார்கள். யார் ஒருவர் ஒரு முஸ்லீமை கண்டு சலாம் சொல்லிக் கொள்கிறாரோ, இருவருடைய உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய கர்வம் என்கின்ற ஆணவத்தை அல்லாஹ் இல்லாமலாக்கி விடுகிறான். யாருடைய உள்ளத்தில் ஒரு அணுவளவேனும் கர்வம் பெருமை இருக்குமோ அவன் நரகம் நுழைவான் என்று கூறியதாக அபூதாவுதிலும் திர்மிதியிலும் இந்நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தின் பார்வையில் அல்லாஹு தஆலா முஸ்லிம்களுக்கு இரண்டு பெரும் கடமைகளை செய்ததற்கு பிறகு இரண்டு பெருநாட்களை கொண்டாடுமாறு அவர்களுக்கு அனுமதி அளித்திருக்கிறான். அந்த பெருநாள் தினத்தின் மூலமாக மனிதர்களுடைய முஸ்லிம்களுடைய உள்ளத்தில் ஒரு சந்தோஷத்தை பரவசத்தை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். அந்த இரண்டு பெருநாட்களில் ஒன்று ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள், இரண்டாவது ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாள் தினமாகும். ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்திலே குளித்துக் கொள்வது கூட ஒரு சுன்னத்தாகும். குளிக்கின்ற நேரத்தில் ஈதுல் அல்ஹா ஹஜ்ஜி பெருநாளுடைய சுன்னத்தான குளிப்பை குளிக்கிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய ஆடைகளில் நல்ல ஆடைகளை, புதிய ஆடைகள் இருந்தாலும் சரி, இல்லை என்றால் நல்ல ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். அத்தர் நறுமணம் பூசிக்கொள்ள வேண்டும். காலையில் இருந்தே நாங்கள் பிறை 9வது ஃபஜ்ருடைய நேரத்தில் இருந்தே தக்பீர் சொல்லிக் கொண்டு நாம் நம்முடைய அந்த காலங்களை கழிக்க வேண்டும். அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் இப்னு உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா இருவரும் ஒரு நாள் பொழுது மதீனாவின் சந்தையிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது அந்த இரண்டு சஹாபாக்களும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லிக் கொண்டு அந்த சந்தையிலே நடந்து செல்லக்கூடிய காட்சியை பார்த்த சந்தையில் நின்று கொண்டிருந்த மனிதர்கள் எல்லாம் அந்த இரண்டு நபித்தோழர்களோடு சேர்ந்து அவர்களும் சத்தமாக தக்பீர் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக பிறை 9வது நாளினுடைய ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்து ஐயாமு தஷ்ரீக் பிறை 13வது மக்ரிபுடைய நேரம் வரைக்கும் நாம் அதிகம் அதிகமாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு அமல் தக்பீராகும். அந்த தக்பீரை நம்முடைய வீடுகளில் இருக்கிற நேரத்திலும் பயணிக்கின்ற நேரத்திலும் நாம் எங்கு சென்றாலும் சரிதான், நம்முடைய நாவுகளை அதிகம் அதிகமாக வர வேண்டிய வார்த்தை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையாகும். அதுவே தக்பீர் என்ற அல்லாஹுக்கு மிகவும் புகழையும் பெருமையையும் சேர்க்கக்கூடிய வார்த்தையாகும். இந்த வார்த்தைகளை அதிகம் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு இந்த காலத்திலே தந்திருக்கிறான்.
அல்லாஹுடைய அளப்பெரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்போமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
நேயர்கள் இதுவரை நாளும் ஒரு நபிமொழி நிகழ்ச்சி கேட்டீர்கள். வழங்கியவர் மௌலவி அப்துல் ஹலீம் ஷர்கி அவர்கள். கேட்ட நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கினார்கள்.
ஆமா, டவுனுக்கு போக கொஞ்சம் பைக்கை தர முடியுமா?
சரி, கொண்டு போங்கோ. என்ன அவசரம்?
மகண்ட ஸ்கூல் வேலை ஒண்ணுக்கு பணம் தேவையா இருக்கு. தங்க நகையை வைத்து பணம் எடுக்க போறேன்.
அப்படி என்றா நேரா எல்லோசி அல்ஃபலாக்கு போங்க. உங்களோட தங்க நகை பாதுகாப்பு சேவைக்கு அவர்கள் தரும் வதியா தங்க ஆபரண சான்றிதழை அடகு வச்சு அதிகபட்ச முற்பணத்தை பெற்றுக் கொள்ளுங்கோ. அது எங்கட இடம்.
LOLC ஃபைனான்சிடமிருந்து அல்ஃபலா வதியா உங்கள் பெருமதிமிக்க தங்க ஆபரணங்களுக்கு தனித்துவமான தங்க ஆபரண காப்பக வசதி. விவரங்களுக்கு 0115 500 786.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை நேரம் 8:10.
மணி செய்திகளுக்கு அனுசரணை வழங்குவது.
RS ஒருக்கு கம்பிகள் கால.